அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு இயல் 3 விகிதம் மற்றும் விகித சமத்தில் பக்கம் 47 உள்ள மீள்பார்வை, அதாவது ஐந்தாம் வகுப்பு பார்த்தா பின்னங்களையும் மீள்பார்வை பார்க்க போகிறோம். ஏற்கனவே முதல் இரண்டு பாடங்களுக்கான அனைத்து பயிற்சிகளுக்கான இவற்றை முயல்க ஆகியவற்றுக்கான விடைகளை வீடியோவை போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இயல் 3 விகிதம் விகித சமம்ல பக்கம் 47 முதல் பக்கத்தில் மீள்பார்வை கணக்குகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீள்பார்வை கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, பார்க்கலாமா? நமக்கு தெரியும் தகு பின்னம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பகுதி பெரியதாகவும் தொகுதி சிறியதாகவும் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் வந்து தகு பின்னம் சொல்லுவோம். அப்போ 2/1 அப்படின்னு இருந்தாவோ 3/2 இருந்தாவோ இது வந்து பகுதி சிறியதாகவும் தொகுதி பெரியதாகவும் இருக்கிறது வந்து தகா பின்னம் சொல்லுவோம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதாவது ஒரு மனிதனை மாதிரி அப்படின்னு வச்சுக்கோமே, மனிதனை மாதிரி இருந்தால் அது வந்து என்ன பின்னம் சொல்லுவோம் நம்ம? தகு பின்னம். மனிதன் வந்து என்ன சொல்லலாம்னா தகு பின்னம். மனிதன் வந்து தகு, எப்படி சொல்றது? மேலே சின்னதாகவும் கீழே பெரியதாகவும், அதாவது தலை சிறியதாகவும் உடல் பெரியதாகவும் இருக்குது. தலை சிறியதாகவும் உடல் பெரியதாகவும் இருக்குது. அதனால வந்து என்ன சொல்லுவோம் நம்ம? தகு பின்னம் சொல்லுவோம். தகா பின்னத்துக்கு எதை ஞாபகம் வச்சுக்கலாம்னா மரத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். தகா பின்னத்தை நீங்கள் எதை ஞாபகம் வச்சுக்கலாம்? மரத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். மேலே பெரியதாகவும் கீழே சிறியதாகவும் இருக்குது. அதாவது தொகுதி பெரியதாகவும் பகுதி சிறியதாகவும் இருக்குது. மனிதன் வந்து தகு பின்னம்னா மரம் வந்து தகா பின்னம். எளிமை ஞாபகம் வச்சுக்கலாம். மனுஷமாக இருக்கணும்னா மேலே தலை சிறியதாகவும் உடல் பெரியதாகவும் இருக்க வேண்டும், தகு பின்னம். மரமாக இருக்கணும்னா மேலே தலை வந்து தலைப்பகுதி மேல் பகுதி வந்து பெரியதாகவும் கீழ்ப்பகுதி வந்து சிறியதாகவும் இருக்குது, தகா பின்னம் வச்சுக்கலாம். அப்போ நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறதுல எது தகு பின்னம் பாருங்க. 1/3 பாருங்களா, மேலே சின்னதாக கீழே பெருசாக, அப்போ இது தகு பின்னம். இதுவும் தகு பின்னம் தான். 2/3 இதுவும் தகு பின்னம் தான். 5/10 பாருங்க, சிறுசு பெருசு, இது தகு பின்னம் தான். இது ஒன்று தான் தகு பின்னம் அல்ல. அப்போ எது தகு பின்னம் அல்லன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் தகு பின்னம் அல்ல. இதுதான் அந்த கேள்வியினுடைய சரியான, இது மூணுமே தகு பின்னம், இதுதான் தகு பின்னம் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக தகு பின்னம் அப்படின்னு என்னன்னா, கீழே இருக்கிறது வந்து நம்ம இருக்கிற பொருட்களின் எண்ணிக்கை, மேலே வந்து நம்ம கொடுக்குற பொருட்களின் எண்ணிக்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நம்ம 10 பொருளை வைத்திருந்தால் 5 கொடுக்க முடியும். தகும்னா நடக்கும்னு அர்த்தம். இப்போ 10 வச்சுக்கிட்டு 5 கொடுக்க முடியும்னா முடியும், இப்போ தகும், இப்போ நடக்கும். இதே வந்து 5 வச்சுட்டு 10, 5 பொருளை வச்சுட்டு 10 கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாது. அப்போ இது நடக்காத செயல். நடக்காத செயல் என்ன சொல்லுவோம்? தகாத. அப்போ தகா பின்னம். நடக்க முடியாத செயல் தகா பின்னம், நடக்க முடியிற செயல் தகு பின்னம். பாருங்க, 3 பொருள் வச்சிருக்கீங்க, 2 கொடுக்குறீங்க, கொடுக்க முடியும். 3 பொருள் வச்சிருக்கீங்க, 1 கொடுக்குறீங்க, கொடுக்க முடியும். அப்போ இது எல்லாமே தகு பின்னம். இது மட்டும்தான் தகா பின்னம். அடுத்த இரண்டாவது கேள்வி, சமான பின்னம் அப்படின்னா என்னன்னா, இந்த 1/7 மேலே தொகுதியிலையும் பகுதியிலையும் ஏதோ ஒரு எண்ணால பெருக்குனா இங்க இருக்கிறது ஏதோ ஒன்று கிடைக்கும். அப்ப எது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலே 7ஆலும் கீழே 7ஆலும் பெருக்குனீங்கன்னா இது கிடைக்கும். பாருங்க, இப்போ 1/7 இருக்கு. மேலே 7ஆல் பெருக்குங்க, கீழே 7ஆல் பெருக்குங்க. 7 7 7 49, ஓர் 7 7 7 49. வேறு எந்த ஒரு பின்னமும் அந்த மாதிரி வராது. இப்போ பகுதியும் தொகுதியும் ஒரே எண்ணால் பெருக்கினால் கிடைக்கிறதா என்னது? சமான பின்னம். அப்போ பாருங்க, இதால் பறிக்க முடியும். அப்போ இதுதான் சரி. அடுத்த கொடுக்கப்பட்ட பெட்டிகளில் இது இது அல்லது இது, அதாவது பெரியது சிறியது அல்லது சமம் அப்படின்னு நம்ம எழுத போகிறோம். எப்படி கண்டுபிடிக்கிறது? கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த பின்னம் பெரியது எந்த பின்னம் சிறியதுன்னு கேட்குறாங்க. அதாவது இது பெரிய இப்படி இப்படி இந்த மூன்று குறியீடு ஏதோ ஒன்று போடுங்கன்னு கொடுக்குறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸி தான். முதல்ல குறுக்கு பெருக்கல்னு சொல்லுவாங்க. இந்த மூலையிலிருந்து இந்த மூளைக்கு மூலையாக இதையும் இதையும் பெருக்கணும், இதையும் இதையும் பெருக்கி முன்னாடி போடணும். நல்லா கவனிக்கணும். இதையும் இதையும் பெருக்கி முன்னாடி போடணும். இந்த தொகுதியும் இந்த பகுதியும் பெருக்கணும். 5ஐயும் 10ஐயும் பெருக்கி 50ன்னு போடணும். சரிங்களா? இந்த பக்கம் இந்த பகுதியும் தொகுதி, அதாவது இந்த தொகுதி இந்த பகுதியும் பெருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அல்லது இதை இதையும் பெருக்கணும். அப்போ முதல்ல இதைத்தான் பெருக்கணும். முதல்ல இதை பெருக்கி போட்டக்கூடாது. முதல்ல இதை ரெண்டையும் பெருக்கி இந்த பக்கம் போடுங்க, அடுத்தா இந்த ரெண்டையும் பெருக்கி இந்த பக்கம் போடுங்க. அதாவது 8ஐயும் 1ஐயும் பெருக்குங்க, நமக்கு கிடைக்கிறது வந்து 8. இப்போது 50 பெரியதா 8 பெரியதான்னு பாருங்க. அப்போ 50 பெரியதா 8 பெரியதான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் 50 தான் பெரியது. இப்போ 50 தான் பெரியதுன்னா அப்போ இதுதான் பெரியது. அப்போ இதுனா 5/8 தான் பெரியது. நல்லா கவனிக்கணும். இதை ரெண்டையும் பெருக்கி முன்னாடி போடணும், இதை ரெண்டையும் பெருக்கி பின்னாடி போடணும். சப்போஸ் மாற்றி போட்டிங்கன்னா, இதையும் முதல்ல பெருக்கி போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பாக போயிடும். இப்போ இதை இப்போ தொகுதி பகுதியை பெருக்கி முன்னாடி போடுங்க, இந்த பகுதியும் தொகுதியும் பெருக்கி பின்னாடி போடுங்க. இது பெரியதாக இருந்தால் இந்த பின்னம் பெரியது, இது பெரியதாக இருந்தால் இந்த பின்னம் பெரியது. நமக்கு தெரியும் 50 பெருசு, அப்போ இது பெருசு. சப்போஸ் இது பெரியதாக இருந்தால் இந்த பின்னம் பெரியதுன்னு வரும். நமக்கு தெரியும். அப்போ 50 தான் பெரியது, அதனால் 5/8 தான் பெரியது. அப்போ நம்ம என்ன போடணும்? இந்த பாக்ஸ்க்குள்ளே இப்படி போடணும். சரிங்களா? ரைட். அடுத்த மூணாவது கணக்கில் ரெண்டாவது கணக்கு பாருங்கள். அதே மாதிரி 9/12 3/4 கொடுத்துருக்காங்க. குறுக்கு பெருக்கல் பெருக்க போகிறோம். எப்படி பெருக்க போகிறோம்? இதையும் இதையும் பெருக்க போகிறோம். சரிங்களா? 9ஐயும் 4ஐயும் பெருக்க போகிறோம். 9ஐயும் 4ஐயும் பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? 36 வரும். அடுத்ததான் இதை ரெண்டையும் பெருக்க போகிறோம். 12 பெருக்கல் 3 36. பாருங்கள், ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் பெருக்கி போடுறோம், அடுத்து ரெண்டையும் பெருக்கி போடுறோம். ரெண்டும் சமமாக இருக்கிறனால இந்த ரெண்டு பின்னமும் எப்படி தான் இருக்கும்? சமமாக இருக்கும். இப்போ பெரியதாக இருந்தால் பெரியது, சிறியதாக சிறியது வரும். இங்கே 36 36 வரனால இங்கேயும் வந்து சமமாக இருக்கும். சமக்குரிய நடுவில் போடணும். அடுத்தாங்க நான்காவது கணக்கு. கொடுக்கப்பட்டுள்ள பின்னங்களில் 2/6 பங்கு நீல வண்ணம் உடையது என அன்பன் கூறுகிறான். இது சரியா? அதாவது 2/6 பங்கு ப்ளூ கலர் இருக்கு அப்படின்னு கொடுத்து சொல்றாரு, சரியான்னு கேட்குறாங்க. இந்த 2/6ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு முதல்ல பார்த்துக்குங்க. என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கிறது மொத்தம். சரிங்களா? கீழே இருக்கிறது மொத்தம்னா மொத்தம் 1 2 3 4 5 6, ரைட், 6 இருக்குது. இப்போ கீழே இருக்கிறது தான் மொத்தம். சரிங்களா? அடுத்ததா பச்சையில் 2 இருக்குது. அப்போ அதுதான் மேலே வரும். அதே மாதிரி கீழே இருக்கிறது மொத்தம் மறுபடியும் கீழே போட்டுக்கங்க. இது வந்து பச்சைக்கு மறுபடியும் கீழே இருக்கிறத போட்டாச்சு. நீல வண்ணம் எத்தனை? 1 2 3 4. அப்போ நீல வண்ணத்துக்கு என்ன வரும்? 4. அப்போ பச்சைக்கு 2/6, நீல வண்ணத்துக்கு என்ன வரும்? 4/6. ஆனால் யார் அன்பன் என்ன சொல்கிறார்? 2/6 பங்கு நீல வண்ணம் உடையதுன்னு சொல்கிறனால அன்பன் சொல்கிறது சரியானா சரியில்லை, அன்பன் சொல்கிறது தவறு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா மொத்தத்தை கீழே போடணும், பச்சைனா பச்சையை மேலே போடணும், ப்ளூனா ப்ளூ மேலே போடணும். மொத்தம் ரெண்டுலேயுமே 6 தான் இருக்குது போட்டோம். 6ல் 2 பச்சை, 6ல் 2, 6ல் 4 நீலம், 6ல் 2 பச்சை, 6ல் 4 நீலம். அப்போ 6ல் 2ங்கிறது தப்பு. அடுத்த ஐந்தாவது கணக்கு, ஜோசப் வீட்டில் ஒரு பூந்தோட்டம் இருக்கிறது. இதில் 2/10 பங்கு பூக்கள் சிவப்பாகவும் மற்ற மஞ்சளாகவும் உள்ளவாறு படம் வரைக. அடுத்த நான்காவது கணக்கு பாருங்க. 2 நீலமும் 8 மஞ்சள் வண்ணமும் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் வண்ணத்துக்கு பதிலாக நாங்கள் வந்து ஊதா வண்ணம் போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் ஸ்கெட்சில் மஞ்சள் வண்ண பூக்களை வரைந்துக்குங்க. இப்போ மொத்தம் எத்தனை வரையணும் அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா 10ல் 2 சிவப்புன்னு கொடுக்குறாங்க. 10ல் 2னா மொத்தம் 10 வரையணும், அதில் 2 தான் சிகப்பு இருக்கணும். அப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10. பாருங்கள், இப்போ மொத்தம் 10 இருக்குது, அதில் 2 வந்து சிவப்பு. அப்போ சிவப்பு வர்ணம் வந்து 10ல் 2. அப்போ இந்த இடத்துல மஞ்சள் வர்ணம், அதான் இந்த இடத்துல நீல வர்ணமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்? மஞ்சள் வர்ணம்னு வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் மஞ்சள் வரைஞ்சிக்கங்க. மொத்தம் 10, அதில் எத்தனை நீளம் இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 போட்டாச்சு. அப்போ கீழே 1 2 3 4 5 6 7 8 8. அப்போ சிவப்பு வர்ணம் 2/10, மஞ்சள் வர்ணம் 8/10. நீங்கள் 2 சிகப்பும் 8 மஞ்சளும் வரைஞ்சிக்கங்க. ஆறாவது கணக்கு பாருங்கள். மலர்கொடியிடம் 10 ஆரஞ்சு பழங்கள் உள்ளன. அவள் 4 ஆரஞ்சு பழங்களை உண்டு விட்டால் உண்ணாத பழங்களின் பின்னம் என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ மலர்கொடியிடம் உள்ள மொத்த ஆரஞ்சு பழங்களின் எண்ணிக்கை 10. மொத்த ஆரஞ்சு பழங்களின் எண்ணிக்கை என்ன வரும்? 10 வரும். சரிங்களா? ரைட். அடுத்து அதில் சாப்பிட்ட பழங்கள், அதாவது உண்ட பழங்கள் எத்தனை? அதாவது உண்ட பழங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 4. சரிங்களா? அப்போ உண்ணாத பழங்கள் எத்தனை அப்படின்னா மொத்தம் 10 இருக்குது. அதில் 4 சாப்பிட்டா மீதி என்ன இருக்குன்னா 10ல் 4 கழிச்சிட்டா 6 இருக்கும். அப்போ உண்ணாத பழங்கள் 6. அப்போ உண்ணாத பழங்களின் பின்னம் என்னன்னு கேட்டாங்கன்னா மொத்த பழங்களை கீழே போட்டு மீதி உள்ள பழங்களை மேலே போடணும். இதே உண்ட பழங்கள்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம என்ன போடுவோம்? உண்ட பழங்கள் எத்தனை? 4. உண்ட பழங்கள் 4ங்களா? மொத்தம் எத்தனை? 10.
அப்போ உண்ட பழங்களுக்கு பின்னம் கேட்டால் 10ல் 4 சாப்பிட்டா, உண்ணாத பழங்கள் கேட்டால் 10ல் 6 உண்ணாமல் இருக்கிறது அப்படின்னு நம்ம கணக்கை போடுவோம். அடுத்த ஏழாவது கணக்கு பாருங்க. விதைக்கப்பட்ட முதல் நாளிலிருந்து 2 தாவரங்களின் வளர்ச்சியை நாள்தோறும் முத்து குறித்து கொண்டிருக்கிறான். 10 நாள்களில் முதல் செடி 1/4 அங்குலமும் மற்றொன்று 3/8 அங்குலம் வளர்ந்திருக்கிறது எனில் அதிகம் வளர்ந்திருந்த செடி எதுன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? எது பெரியதுன்னு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். எது பெரியதோ அதுதான் அது வந்து அதிகம் வளர்ந்திருந்த செடி. சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்? முதல் செடியின் வளர்ச்சி 1/4 அங்குலம், இரண்டாவது செடியின் வளர்ச்சி 3/8 அங்குலம். சரி, எது பெருசுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம தான் ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? குறுக்கு பெருக்கல். அப்போ ஃபஸ்ட்டு 1ஐயும் 8ஐயும் பெருக்குங்க, இப்படி வச்சுக்கோங்க. 1ஐயும் 8ஐயும் பெருக்குனீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 8 கிடைக்கும். அடுத்த இதையும் பெருக்குங்க, 4 பெருக்கல் 3, அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 12. அப்போ 8 பெருசா 12 பெருசானா 12 தான் பெருசு. 12 பெருசுனா இந்த இரண்டு பின்னங்களில் எது பெரியது நமக்கு தெரியும். அப்போ 3/8 தான் பெரியது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? 3/8 பெரியதாக இருக்கிறதுனால என்ன போட போகிறோம்? அதிகம் வளர்ந்த செடி, அதிகம் வளர்ந்த செடின்னு போட்டு எது? 3/8 அங்குலம் வளர்ந்த இரண்டாவது செடி, 3/8 அங்குலம் வளர்ந்த இரண்டாவது செடி அப்படின்னு நம்ம என்ன பண்ண போகிறோம்? எழுதிக்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற கணக்குகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை, இந்த உங்கள் நண்பர்களுக்கு இதையே ஷேர் பண்ணுங்கள். மீதியுள்ள கணக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.